செம்பருத்தி இலையை வைத்து கோலம் பாருங்கள். ஒரு இலையை வைத்து அது என்ன? பிள்ளையாரின் கும்பி. பக்கத்தில் இரண்டு இலை தொடை, மேலே ஒரு இலை, அது என்ன? பிள்ளையாரின் உடம்பு. இன்னொரு இலை தலை, இன்னும் ரெண்டு இலை காதுகள், கீழே இரண்டு இலை தந்தம், மேலே ஒரு இலை கிரீடம், சுற்றி மஞ்சளோ தமக்கு பிடித்த கலரில் கோட்டிங், பிரைட்டாக தெரிவதற்கு வானவில் போன்ற கலரிங். இலையை எடுத்து விட்டால் பிள்ளையார் அழகாக வெள்ளை கலரிலே சுற்றி நாம் ஒரு லைனிங் போட்டு விட்டு நமக்கு பிடித்த கலரில் பிள்ளையாரை ஒரு ஃபில்டர் போன்ற கோலமாவிலோ இல்லை பெயிண்டிங்கிலோ பிள்ளைகள் பிடித்த மாதிரி கலர் பெயிண்டிங், ஸ்ட்ராங் பெயிண்டிங் விதவிதமாக செய்து அழகாக இதில் என்ன கை வண்ணமாக கோலத்தில் விநாயகர் எழுந்தருளுகிறார். முழுமுதற் கடவுள் விநாயகரை விதவிதமாக இது என்ன ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஒரு டியூபில் எல்லாம் இப்போ கடையில் அழகாக கிடைக்கிறது. கிடைக்கவில்லையா? நம் கையில் இருக்கும் பொருளை கொன்று அழகாக விநாயகரை உருவாக்கலாமே. அருமை அருமை. விநாயகரின் கண்கள் வெள்ளை கோலத்தில், உள்ளே இமை கண்ணும் அதைவிட அழகு. இங்கே பாருங்கள் யுபூதி குங்குமம், துதிக்கை அதைவிட அழகு. டார்க் கலரில் கிரீடம், லைட்டு கலர். அடடா, இது என்ன வெள்ளை கலரில் தும்பிக்கை, விநாயகருக்கு பூமாலை, ரொம்ப அழகாக செவ்வந்தி மாலையும் அற்புதமாக அழகாக ஆனந்தமாக. இது எப்படி வரும்? நமக்கு பொழுது போகையில் சும்மா டைம் பாஸுக்காக அடிக்கடி செய்தால் ப்ராக்டிஸ் வந்துடுமே. இந்த பக்கம் அந்த பக்கம் வேகமாக கிராஸ் கிராஸாக கோடை போட்டால் விநாயகருக்கு சுற்றி பேக்ரவுண்ட் ரொம்ப அழகாக வந்துடுமே. இது மாதிரி நமக்கு பிடித்த தலைவர்களையும் பிடித்த மாடர்ன் ஆர்ட் அனிமல்ஸ் எதை வேண்டுமானால், பறவைகள் எதை வேண்டுமானாலும் செய்து ட்ரை பார்க்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் பெயிண்டிங்கில் இறைவன் அருள் கையில் வந்துடுமே. குழந்தைகள் அழகாக இப்படி செய்து பாருங்கள். பெண்கள் கோலப் போட்டியில் இதே மாதிரி செய்து பாரு. அடடா, இது என்ன விநாயகர் தன் தாயைப் போலே கையில் வீணை வைத்து ஒரு அலங்காரம், சேலை கட்டி. பார்வதிக்கு பெண் பிள்ளை இல்லையா? அதனால் விநாயகனை விதவிதமாக அலங்காரம் செய்து பார்ப்பதில் அவளுக்கு அற்புதமான ஆனந்தம். நமக்கும் பார்க்கையிலே எப்படி மனது இதமாக இருக்கிறது. விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே முழு முதலோனே ஆனந்த பொருளோனே அருள் தரும் மூத்தவனே உன்னை நினைப்போர்க்கு அருளை அள்ளி தரும்.